Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. மதுரையில் இன்றைக்கி ஒரு மாநாடு நடக்குது. அது vijay நடத்துகிறாரு. தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக இரண்டாவது மாநில மாநாடுன்னு அறிவிச்சிருக்கிறார். அதில் திட்டமிடலில் உலகத்திலேயே ரொம்ப குழப்பமானதும், கொஞ்சமாவது மக்களை மதிக்க தெரியும். நம்ம ஒரு நடிகர் vijay மாநாடு நடத்துவதையோ அவர் கட்சி துவங்கியதையோ அதை நாம் குறை சொல்வதற்கு பதிவதற்காக அல்ல. நீங்கள் தங்குறதுக்கு குழு குழுன்னு கோடி ரூபாய்க்கு மேலே உண்டான ஒரு வாகனத்தை வச்சுருக்கிறீங்க இல்லையா? மக்கள் எங்கே இருப்பான்? ஒரு அடிப்படை திட்டமிடல் என்ன தெரியுமா? மனிதனுக்கான உடை, உணவு, உறவிடம், அதாவது இருப்பிடம், உடை, உணவு, உறைவிடம் சொல்கிறது. இப்போ ஒரு மாநாடு நடத்துகிறீங்க, அந்த மாநாட்டில் நீங்கள் மக்கள் எங்கே தங்குவோம்? கொளுத்துகிற வெயில் 100 டிகிரி ஃபாரன் கிட்ட தாண்டுது, மயங்கி மயங்கி கீழே விழுவுறாங்க. ஆரம்பத்திலிருந்து எல்லாமே தப்பு. நீங்கள் கூட்டம் கூட்டுவதில் மட்டுமே ஒரு கணக்கு செலுத்துகிறீர்கள் தவிர மக்களை பாதுகாப்பது எப்படி, வந்தவர்களை பாதுகாப்பாக அனுப்புவது எப்படி? மனிதர்கள் என்ன ஆடா மாடா கோழியா கொக்கா? ஒவ்வொருத்தர்களுக்கும் குடும்பம் இருக்கிறது. மனிதர்களுக்காகத்தான் நீங்கள் மாநாடு நடத்துகிறீர்கள். உங்கள் தொண்டர்களை மதிக்க தெரியாத நீங்கள் என்ன திட்டமிட்டு என்ன செயல்பாடை நீங்கள் செய்ய போகிறீர்கள்? அதான் முக்கியமான கேள்வி இருக்குது. நேற்று பாருங்கள், 100 அடியில் ஒரு கம்பத்தை நிறுத்துறீங்க. கரணம் மரணம், மண்டை நசுங்கி ரத்தம் தெறித்து செத்து கிடக்கக்கூடிய காட்சிகள். நூலிழையில் தப்பியது. அவ்வளவு பெரிய 100 அடி கொடி நட்டுருங்க இல்லையா? 100 அடி கொடியை நட்டும்போது என்ன செய்யணும்? அந்த 100 அடி தூரத்துக்கு வாகனங்கள் மனிதர்கள் இல்லாத சுற்றளவு பாதுகாப்பு செய்யணும்ல. யார் செய்யணும்? நம்ம தானே செய்யணும். நாங்கள் என் வாழ்நாளில் எத்தனையோ மாநாடுகள் பார்த்திருக்கிறேன். தந்தை பெரியார் நடத்தக்கூடிய மாநாடுகள்லாம் தீயை பற்றி வச்ச காட்சியெல்லாம் நடந்திருக்கு. இதே மதுரையில் நடந்திருக்குது. ஆனால் தீப்பிடித்து எரிகிற அளவு இருக்கக்கூடிய வெயிலில் ஒரு பந்தல் கூட போடாமல் நீங்கள் மாநாடு நடத்துகிறீங்க. அதுவும் நான் கேள்விப்பட்ட செய்தி அல்ல, நான் கண்ணால் கண்ட செய்தியைத்தான் நான் பதிவு செய்து இந்த நேரத்தில் நான் பதிவேற்றுகிறேன். இளைஞர்கள் கூட்டத்திற்கு செல்கிறார்கள், மாற்று கருத்தே இல்லை, அதை மறுப்பு எதுவுமே கிடையாது. அரசியலில் ஆர்வம் இருப்பவர்கள் என்பதற்காய் தாண்டி நடிகர் விஜயை பார்க்க வேண்டும் என்பதற்காக கூட்டுற கூட்டமான செய்திகளை சொல்லுகிறார்கள். டேய், கிறிஸ்டப்பாவோட ஒரு கூட்டம் நடத்துவீங்க. ஒரு தொண்டன் உன்னை பார்க்கறதுக்கு வாரான், வாப்போன்னு வருது. இப்படி ஒரு காட்சி எந்த கேவலத்திலையும் நான் கண்டதில்லை தோழர்களே. ரேம்ப் நடத்துறீங்களா? நடையில் ஓடி போய் அப்படியே வாங்கி ஒரு ரேம்ப்பு போடுறீங்கள, அந்த ரேம்பு பிடிக்கக்கூடிய அந்த கம்பி இருக்குது பார்த்தீங்களா? அந்த கம்பியில் நீ பாதுகாப்பு செய், கட்டுப்பாடு செய், தொண்டர் படையை நிரூபிங்க, கிரீஸையாக தடவுவீங்க.
ரொம்ப வருத்தமாக இருக்கிறது vijay. மனிதர்களை மனிதர்களாக கூட மதிக்க தெரியாத நீங்கள், இளைஞர்களை யாரும் உங்களை நெருக்கத்தில் வந்துவிடக்கூடாது என்று நினைக்கக்கூடிய நீங்கள் யாருக்காகப்பா மாநாடு நடத்துறீங்க? கிரீஸ்டப்பா போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கிறான். இது ஒரு ஏதோ தேட்டருக்கு டிக்கெட் எடுக்கக்கூடிய வருகிற கூட்டம் போல். ஒரு இளைஞர்கிட்ட கேள்வி கேட்குறாங்க, நாங்கள் நடிகர் விஜயை பார்க்குறதுக்காக வந்திருக்கிறோம், நடிகர் விஜயை பக்கத்தில் நாங்கள் பார்க்கணும், அதுக்காக நாங்கள் வந்து காலையிலே வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி. சரி, 5 மணிக்கு வர்றாங்களே, 5 மணிக்கு காலை இயற்கை உபாதை இருக்குல்ல, தோழர்களை தவறாக நினைத்து கொள்ளக்கூடாது. இதையெல்லாம் ஒரு கட்சி துவங்கி மாவட்ட அளவில் மாநில அளவில் நீங்கள் கேடர்ஸை உருவாக்கி அவர்களுக்கு என்னென்ன செய்ய வேண்டும், மாநாட்டிற்கு வருபவர்களுக்கு என்னென்ன திட்டமிடல் வேண்டும், அவர்களுக்கு என்னென்ன பாதுகாப்பு இருக்க வேண்டும் என்று சொல்லி கொடுத்து அந்த கேடர்ஸ், அந்த தொண்டர்கள் மாவட்ட அளவில் ஒரு கூட்டங்களை போட்டு அவர்களுக்கு உண்டான நெறிகளை படுத்தி, அப்புறம் நகர ஒன்றிய அளவில் ஒரு கூட்டத்தை போட்டு எப்படி வந்து தொண்டர்கள் கூடணும், எப்படி செயல்படணும் அப்படிங்கிறத கட்டுப்படுத்தி அவர்களுக்கு சொல்லி கொடுத்து, அப்புறம் வாகனங்களை எப்படி நடத்தி திருப்பி வந்து வீடு வந்து எப்படி சேரணும் அப்படிங்கிற வரைக்கும் சொல்லாமல் நீங்கள் ஒன்றுமே இல்லாமல் காலையில் 5 மணிலேருந்து முந்தி வந்து இடத்த பிடிச்சிக்கோன்னு சொல்லிட்டா இயற்கை உபாதை இருக்கு இல்லையா? பெண்கள் இயற்கை உபாதை இருக்குல்ல. இப்போல்லாம் நாங்கள் ஒரு கூட்டத்துக்கு போகிறோன்னு வைங்களேன், என்னால் இப்போல்லாம் முன் வரிசையில் என்னால் உட்கார முடியலை. சிறுநீர் கழிக்கிறதுக்கோ இல்லை இயற்கை உபாதைகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அடிக்கடி வந்து ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் நிகழ்ச்சிக்கு 2 தடவை வெளியே போக வேண்டிய கட்டாய சூழல் வரும். அது மேடைகளில் உட்காந்துட்டா முடியவே முடியாத சூழல்கள்லாம் ஏற்படுது. இப்போ எல்லாருக்கும் தானே, எல்லாருக்கும் உண்டான சூழல் இருக்கும்ல. அப்படிங்கும்போது பெண்கள் எங்கே ஒதுங்குவாங்க? குழந்தைகள் என்ன செய்வாங்க? சரி, ஆம்பளைங்க எங்கே வேணாலும் எங்களுக்குள்ளே இருந்துடலாம், கழிச்சு விட்டுறலான்னு போயிருங்க வச்சுக்கோங்க. அவர்களுக்கு உண்டான பாதுகாப்பை செஞ்சுருக்கீங்களா? 100 அடி கம்பத்தை நிப்பாட்டி வந்து கீழே விழுவுதே, கிரீஸ் டப்பாவை தடவிக்கிட்டு உள்ளே உட்காந்துருக்கீங்களே. சரி, உன் பக்கத்திலே வரல, கூட்ட நெரிசல் முன்ன பின்ன போகிற வாரவங்க சட்டைகளில் பட்டு, வேட்டிகளில் பட்டு, ஃபேண்ட்டுகளில் பட்ட என்னையா பண்ணுறது? உன்னை பார்க்க வந்த குத்தத்துக்கு வேட்டியும் சட்டையும் அவுத்து போட்டாயா போய் போக முடியும்? என்ன ஸ்டூப்பிட்டுத்தனமான ஒரு மாநாடு இது! என்ன மாநாடு நீ? அதை பாவம் கூலிக்கு மாரடிக்கிறவன் என்ன செய்வான்? கூலிக்கு இருக்கிறவன் பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கிறான். அதுகளில் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் உட்காந்துருக்குறாங்க. காலை சாப்பாடு இருக்குல்ல, தேநீர் செலவு இருக்குல்ல, சிற்றுண்டி செலவு இருக்குல்ல, அப்புறம் அதை தாண்டி 11 12 மணி வாக்கில் ஒரு சின்ன சிற்றுண்டி இருக்கு இல்லையா, அதாவது ஸ்நாக்ஸ் டீ மாதிரி ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் வைங்க, வெயில் கொளுத்து நிற்க முடியல. அப்புறம் மதிய நேர உணவு என்ன செய்கிறது? அந்த அடிக்கிற வெயிலில் இருக்கக்கூடிய ஒதுங்கக்கூட இடமில்லாத மனிதர்கள் மக்கள் வந்து எங்கே குடிநீருக்கு என்ன பண்ணுவாங்க? அப்புறம் என்ன பண்ணுறது? நீங்கள் கிரவுண்டில் நீங்கள் ரோட்டில் ஏற்பாடு பண்ணியிருக்கலாம், ஒரு இதுக்குள்ள வச்சுக்கோங்க, கடந்த முறை செய்த தவறை தெரிஞ்சுக்கலாம் வச்சுக்கோங்க. அப்புறம் வந்துட்டு உள்ளே இருக்கிறவன் என்ன செய்வான்? இதெல்லாம் ஏற்பாடு செய்து யார் யார் பொறுப்பு? ஏய் ஆனந்த், ஆனந்த் நீங்கள் வந்து என்ன ஏற்பாடு பண்ணியிருக்கணும் கிரவுண்ட் சிட்டிக்குள்ளே வந்து. அவன் அவன் உட்காந்து ஆகுன்னு தெரியாது, இது வரைக்கும் மாநாடுன்னா என்னன்னு தெரியாது, அரசியல்னா என்னன்னு தெரியாது. அப்படி ஒரு கூட்டத்தை கூட்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டு சும்மா வறுத்து எடுக்கிறீங்களேப்பா, கேட்குறதுக்கே வருத்தமாக இருக்குது. மயங்கி மயங்கி விழுந்துக்கிட்டு இருக்காங்க. உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆம்புலன்ஸில் இருக்கக்கூடிய வச்சு வச்சு குளுக்கோஸ் ஏற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு கட்டுப்பாடு. நடிகர் விஜயோ இல்லை இந்த மேடையில் அமரக்கூடிய தலைவர்கள் யாராவது இந்த vijay காலையில் 5 மணிக்கு வந்து உட்காந்துருக்கானா? அப்படி இருக்க மாட்டான். தொண்டர்கள் இருக்க மாட்டான். நீங்கள் கொளுத்துற வெயிலுக்கு உண்டான பாதுகாப்பை நீங்கள் என்ன கொடுத்துருக்குறீங்க? அது இல்லாமல் என்ன மாநாடு நடத்துறது? அப்படி என்ன பிரகடனப்படுத்தப்படுகிறது? ஒரு அடிப்படை தேவைகளை கூட சொல்லாமல் இங்கேருந்து ஒரு முக்கிய ஊர் பேரெல்லாம் நம்ம சொல்ல வேண்டாம், ஏன்னா அந்த பகுதி நிர்வாகிகளை அது பாதிக்கும். அதனால் நம்ம அது வேண்டாம். எந்த ஊரை சொன்னாலும் அந்த நிர்வாகியை பாதிக்கும். நாகரிகம் கருதி அதை பேசக்கூடாது. அரசியலில் வந்து பெண்கள், குழந்தைகள், அது கூட இப்போ யூனிஃபார்ம் ஸ்கூலில் படிக்கக்கூடிய பிள்ளைங்க வரக்கூடாதுன்னு வேற சொல்கிறா வைக்கிறாங்க. இதில் இந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் வச்சக்கூடிய இளைஞர்கள் என்னென்னா பார்க்கிங்கை பாரா பயன்படுத்துகிறான்னு சொல்லி செய்திகள் வெளியாகிட்டு இருக்கு. பார்க்கிங்கை பாரா பயன்படுத்துகிறாங்கன்னு தவிர்க்க முடியாதது இளைஞர். அதுக்கு வந்து நிர்வாகத்தை நம்ம குறை சொல்லி நம்ம எந்த தவறுமே கிடையாது. ஆனால் இவர்களெல்லாம் பொறுப்புக்கு வந்து என்ன செய்ய போகிறாங்க? அதை நீங்கள் எஜுகேட் பண்ணணும். மற்ற தலைவர்கள் எல்லாம் பேசுவாங்க, வைப்பாங்க, அதை முதலே சொல்லுவாங்க. அதை மீறி நடப்பதை வந்து யாரும் தடுக்கவே முடியாது. அது நடக்கட்டும். ஏன்னா ஒழுக்கத்தை வந்து அவரவர்கள் சுய விருப்பத்தை சார்ந்ததை தவிர அது எதுவும் நம்ம சொல்ல முடியாது. ஆனால் ஒரு மாநாடு கட்டுப்பாடுங்கிறது, நேர கட்டுப்பாடுங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் காலையிலே வர சொல்லிவிட்டு அவங்கெல்லாம் படுகிற பாடை பார்த்து பார்த்தா கூட்டம் சார சாரையாக இளைஞர்கள் போகிறாங்க, எல்லாமே போகிறாங்க. அவங்களுக்கு என்ன அரசியல் நீங்கள் சொல்லி கொடுத்துருக்கீங்க? என்ன சொல்லி என்ன கூட்டத்தில் ஒரு அரசியலை பேசுகிறேன்னா திமுகவை திட்டுவதா அரசியல்? திமுக ஆட்சியை அகற்றுறதுக்கு அரசியல்னா அதுக்குண்டான காரண சூழல், புறச்சூழல்களும் அகச்சூழல்களையும் நம்ம சொல்லணும் இல்லையா? அதை நீங்கள் சொல்லாமல் வந்து நீங்கள் அரசியல் பேசுகிறதுல வந்து நீங்கள் என்ன பண்ண முடியும்? நீங்கள் வந்து நேற்று வந்து மதுரையில் வந்து கோடி ரூபாய் கணக்காக கோடிக்கும் மேலான மதிப்புள்ள காரில் வந்து இறங்கி அதை பார்த்துட்டு உள்ளே போய் பாதுகாப்பாக இருந்தால் தொண்டர்கள் பாதுகாப்பாக இருக்கான்னு சொல்லி யாராவது கேட்க வேண்டாமா? அதை பற்றியே ஒன்றுமே பேசலையே. நிர்வாக சீர்கேடுகள் எங்கே இருக்கணும்னா முதல்ல வந்து கட்சிக்குள்ளே இருக்கணும். கட்சி அதை சரிப்படுத்தணும், தொண்டர்களை பக்குவப்படுத்தணும். அதெல்லாம் பண்ணித்தான் நீங்கள் வந்து இதுகளில் இருக்கணும். இல்லைன்னா நீங்கள் பண்ண முடியாது. அரசியலில் அந்த காணுகிற காட்சி வந்து ரொம்ப வேதனையாக இருக்கிறது. குடிநீர் பந்தல்லேருந்து காவல்துறை என்ன செய்ய முடியும்? லட்சக்கணக்கான மக்கள் திரண்ட இடத்துக்குள்ளே காவல்துறை வந்து அவங்களுக்கு பாதுகாப்புக்கு அவர் அடிப்படை பாதுகாப்பை தான் அவங்க கொடுக்க முடியுமே தவிர கூட்ட நெரிசல்களில் நடக்கக்கூடிய என்ன நடக்கும்? கும்பமேளாவில் என்ன நடந்தது?
இளைஞர்களே, நீங்கள் ரொம்ப பக்குவமாக இதை கையாளணும். உங்கள் கைகளில் தண்ணீர்களை வைத்துக்கொண்டு இந்த பக்குவமற்ற ஒரு மாநாட்டை நடத்தக்கூடிய நிர்வாகிகளுக்கு நீங்கள் பாடம் கற்பிக்கிற அளவில் நீங்கள் இருக்க வேண்டுமே தவிர, உங்களை பாதுகாத்து கொள்வதற்கு நீங்கள் என்னென்ன செய்ய வேண்டுமோ அந்த நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். அதுதான் ரொம்ப முக்கியமானது. இந்த மாதிரி கூட்டங்களுக்கு எல்லாம் போகும்போது நேரம், எந்த நேரம் கூட்டம் போட்டிருக்காங்க, எவ்வளவு தூரத்துலேருந்து நம்ம பயணம் பண்ணுறோம், அங்கேருந்து நிப்பாட்டி எவ்வளவு நேரத்தில் அங்கே போய் சேரணும், அந்த திட்டமிடல் இல்லாமல் நடக்கக்கூடிய இந்த கூட்டம் வந்து இதை காவல்துறையே முதலில் தடுத்துருக்கணும். 4 மணிக்கு மாநாடு அரங்கத்தை அதிகாலை திறந்து விட்டுருக்காங்கன்னா என்ன அது? மக்கள் என்னையா செய்வோம்? அவனுக்கு என்ன தெரியும்? கூட்டம் வந்து நீங்கள் வந்து உள்ளே அடைச்சிக்கிட்டீங்க. அதைத்தான் நான் முழுக்க முழுக்க நான் சொல்கிறேன். இப்படி ஒரு காட்சியை நான் பார்த்ததே கிடையாது. அந்த காலத்தில் கூட்டம் நடக்குன்னா தலைவர்களும் ஒவ்வொரு ஊராக வருவாங்க, மக்களோடு மக்களாக நடப்பார்கள், மக்களோடு மக்களாக பேசுவார்கள். நீங்கள் ஒரு தொண்டன் வந்து பக்கத்தில் கூட அவனை போய் ஒரு தலைவராக இருக்கக்கூடிய நடிகர் விஜயை தொற்றக்கூடக்கூடாதுங்கிறதுக்கு நீங்கள் என்னடா புனிதமான அரசியல் பண்ணுறீங்க? என்ன வார்த்தை வந்து தவறாக விழுந்து விட போகுது? என்ன அரசியல் நடத்துறீங்க நீங்கள்? இது என்ன விளக்கமாத்த அரசியல்? ஒன்றுமே புரியலை. இது என்ன வந்து என்ன செய்ய போகிறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. இதில் கேட்டால் இதில் வந்து கமெண்ட்ஸில் வந்து திட்டுவீங்க நீங்கள் வந்து. வேண்டாம் தோழர்களே, அரசியல் புனிதமானது. வருகிற அரசியல் தலைவர்கள் யாருக்காக பேசப் போகிறார்கள், என்ன விஷயத்தை பேசப் போகிறார்கள், யார் நம்பி அவர்கள் போகிறார்களோ அவர்களை இரண்டாம் கட்ட தலைவர்களாக உருவாக்கி அவர்களுக்கு ஒரு கொள்கை கோட்பாடை கொடுத்து அந்த கொள்கை கோட்பாட்டின் அடிப்படையில் சட்டத்திட்டங்களை வகுத்து அது மக்கள் நன்மைக்கான திட்டங்களாக செயல்படக்கூடிய அந்த அரசு நிர்வாகத்திற்கு வருவதற்குத்தான் அரசியல் என்பதை உங்கள் தோழர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள். நிர்வாக சீர்கேட்டை களையுங்கள். இந்த மாநாடு வெற்றிகரமாக முடியட்டும், மாற்று கருத்தில்லை. மீண்டும் இந்த மாதிரி குளறுபடிகள் இல்லாமல் நடக்க வேண்டும். ஏன்னா மக்கள் உயிர் எல்லாத்தையும் விட மகத்தானது. மக்களுக்காகத்தான் அரசியலே பண்ண போகிறீர்கள், மக்களுக்காகத்தான் அரசியலே இருக்கிறது. எல்லாம் தாண்டி மக்களுக்காகத்தான் ஒரு நாடு, ஒரு இனத்திற்காகத்தான் ஒரு நாடு. அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் தோழர்.